காவேரியோட அம்மா ரொம்ப கோவமா, ஏய் காவேரி கிளம்புடி அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கம்மா கிளம்பணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் நீ சொல்ல வேண்டிய சொ விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சிட்டியே, என் தலையில் கல்லை தூக்கி போட்டுருக்கிறியே, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா உண்மையை சொல்லு சொல்லு, நீங்கள் உண்மை என்னன்னு நான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் என் மேலே கோவிச்சுட்டா என்னம்மா அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட எல்லாம் கோவிச்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது, இனிமேல் தலையெழுத்து வேறு ஒன்றுமே இல்லை, நீ அந்த தம்பியோட தான் சேர்ந்து வாழ் வாழணும்னு இருக்குது, நீ என்ன பண்ண முடியும், யார் என்ன அவமானப்படுத்தி என்ன பேசினாலும் அதெல்லாம் கேட்டுட்டு தானே ஆகணும், என் தலையெழுத்து உன்னை பெத்த பாவத்துக்கு இதெல்லாம் கேட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ சாரதா கொஞ்சம் அமைதியாக நிதானமாக பேசு, எதுக்கு இப்படி வந்து நீ கோவப்படுற அப்படிங்கிற மாதிரி பாட்டிமா கேட்குறாங்க. ஆமாம் உன் பேத்தி பண்ணதுக்கு இன்னும் வந்து நான் என்ன தூக்கி தலையில் வச்சு கொஞ்சம் சொல்கிறீங்களா என்னைய அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா கொஞ்சம் அமைதியாக இருமா, அவள் வயிற்றுல குழந்தை வளருதுன்னு சொல்கிறாளம்மா, இப்போ எனக்கும் நானும் தான் கன்சீவாக இருக்கிறேன், என்னை எப்படி பார்த்துக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி நீ அவளும் ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா அதெல்லாம் இப்போதைக்கு பார்க்காத, அவள் தான் காவேரி தான் நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்லிட்டாளம்மா, இனிமேல் கொஞ்சம் அவளை பார்த்துமா, திட்டாதேம்மா, இவளை திட்டினா இவள் வேதனைப்பட்டா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கும் பாதிக்குமில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அக்கா விடுக்கா, அம்மா கோவம் தீர திட்டுட்டோம், நான் பண்ண தப்புக்கு திட்டினா தான் நான் எனக்கும் கொஞ்சம் மனசாரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த வக்கையான பேசுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை, நீ கிளம்பு ஃபஸ்ட்டு விஜய் வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் நானும் கூட தாண்டி வரேன், வா கிளம்பி போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு காவேரி கூட்டிகிட்டு குமரனையும் கூட்டிகிட்டு நிவினையும் கூட்டிகிட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனோன்னு வந்துட்டு ஐயா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ டைவர்ஸ் நோட்டீஸில் சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ வீடு தேடியே வந்துட்டாங்க, எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லி செட்டில்மெண்ட் பணம் கேட்க வந்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. போதுங்கம்மா நீங்கள் இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க, என்ன நடந்துட்டு இருக்குது என்ன ஏதுன்னே தெரியாமல் நீங்கள் வாட்டுக்கு எப்போ பார்த்தாலும் பணம் பணம் பணம்னு சொல்லிட்டே இருக்காதீங்க, உங்கள் பணம் யாருக்குங்க வேணும், உங்கள் பணம் எங்களுக்கு ஒரு ரூபா கூட தேவையே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே வந்து ராதா சொல்கிறாங்க, அம்மா அவங்களுக்கு பணமெல்லாம் எதுவும் தேவையில்லைம்மா, அவங்களுக்கு நம்ம வீட்டில் வந்து வாழணும், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா சொத்தும் அவங்களுக்கு சொந்தமாகணும், அவங்க பிள்ளைக்கு சொந்தமாகணும், அதுக்கு தான் பேச வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போதுங்கம்மா ரெண்டு பேரும் பேசுகிறத கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தாத்தா சொல்கிறாங்க, ராதா நீ பேசுகிறது சரியில்லை, ஏய் நீ பேசுகிறது சரியில்லை கல்யாணி, கொஞ்சம் ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கிறீங்களா, இல்லைன்னா உள்ளே போங்க ரெண்டு பேரும், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க. டைவர்ஸ் நோட்டீஸ் கொண்டுட்டு போகிறப்ப நான் சொன்னேன் விஜய்க்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா பெரிய பிரச்சனையாயிருன்னு சொல்லிட்டு கேட்க கேட்க சொல்ல சொல்ல கேட்காம ரெண்டு பேரும் போனீங்க, இப்போ அசிங்கப்பட்டு வந்தது தானே மிச்சம், கொஞ்சம் அமைதியாக இருங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க காவேரியோட அம்மா, இங்கே பாருங்க ஐயா நிலமை கைமீறி போயிருச்சு, இனி வேறு வழியே இல்லை, விஜய் கூட இவ சேர்ந்து வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே வந்துட்டு இங்கே பார்த்தீங்களாங்க நான் தான் சொன்னேன்ல இவங்க ரெண்டு பேரும் நாடகம் ஆடுவாங்கன்னு சொல்லிட்டு, அதான் அடுத்து வந்து ஏதோ ட்ராமா பண்ணுறக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போதுங்கம்மா நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்ல, கொஞ்சம் இதுக்கு மேலே பேசுனீங்கன்னா அப்புறம் நான் பத்திரகாளி ஆயிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே அப்படி தானம்மா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு நீ கல்யாணி ராதா ரெண்டு பேரும் உள்ளே போங்கன்னு சொல்லிட்டு தாத்தா உள்ளே அனுப்பிச்சி விட்றாரு. உள்ளே அனுப்பிச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்க காவேரி இப்போ மாசமாக இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற சாரதா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாங்க எனக்கு இதை கேட்டோன்னே நம்பவே முடியல, இப்போ தான் இந்த கல்லூரி மங்கி இப்போ தான் சொல்கிறா, முன்னாடியே சொல்லியிருந்தா இந்த இத்தனை இந்த விஷயம் இவ்வளோ தூரம் போகிறதுக்கே விட்டுருந்துருக்கவே மாட்டேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வரைக்கும் கொண்டு வந்து எங்களை எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க.
இங்கே பேசிகிட்டு இருக்கப்பே கரெக்டாக விஜய் வந்து தாத்தா கால் பண்ணுன்னு சொல்லிட்டு ஃபோனை ஆன் பண்ணி தாத்தாவுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி தாத்தா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் நீ எங்கடா இருக்க ஃபஸ்ட்டு அதை சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே தாங்க தாத்தா வெளியில தான் இருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு எவ்வளோ நேரத்தில் வீட்டுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அந்த கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன், வீட்டுக்கு தான் அந்த வேலை தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியும் காவேரியோடைய அம்மா இங்கே வந்திருக்காங்க, எவ்வளோ பெரிய விஷயத்தை ஒன்று சொல்லியிருக்காங்க, நீ கொஞ்சம் கிளம்பி சீக்கிரம் வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனில் எதுவும் சொல்லிட்டு இருக்க முடியாது, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. அங்கே வந்து விஜயும் வந்து அடிச்சு பிடிச்சி வந்துடுறாரு. பேசிட்டு இருக்கிறப்போ என்னாச்சு தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியை பார்த்தோன்னே எதுக்கு இங்கே வந்திருக்கா, மறுபடியும் என்னை அவமானப்படுத்துறக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. போதுண்டா நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டதெல்லாம் போதும், ஏன்டா காவேரி மாசமாக இருக்கிற அந்த விஷயம் உனக்கு தெரியுமாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க ஐயா எப்படி கேட்டீங்க, ரெண்டு பேத்துக்கும் தான் தெரிஞ்சிருக்குது, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் தான் யார்கிட்டையுமே சொல்லாமே மறைச்சிருக்கிறாங்க. எங்கள் வீட்லேயும் இவ யார்ட்டையும் சொல்லவே இல்லை, உங்கள் வீட்டையும் இங்கே யார்கிட்டையும் இவர் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ ஆமாம் தாத்தா, ரெண்டு தடவை செக்கப் போகிறப்ப கூட நான் கூட தான் போனேன், வயிற்றுல வளர்கிற என் குழந்தைய கூட நான் பார்க்க தானே செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, எல்லாத்தையும் இந்த தாத்தா கிட்ட ஷேர் பண்ணிக்குவேன், இவ்வளோ பெரிய விஷயத்தை ஏன்டா என்கிட்ட மறைச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதான் இங்கே நிற்கிறாளே ஒருத்தி, இவகிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு இல்லை தாத்தா நான் தான் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் சந்தோஷமாக எல்லாத்துட்டையும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனையாகும்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தாத்தா பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏ தம்பி டைவர்ஸுக்கு அப்ளை பண்ண சொல்லி நீங்கள் சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க தாத்தா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீங்கள் டைவர்ஸ்க்கு ஓகே சொன்னா தான் வந்துட்டு பாட்டியும் உங்கள் சித்தியும் வந்து எங்ககிட்ட டைவர்ஸ் பேப்பர் கொண்டுட்டு வந்து இவகிட்ட டைவர்ஸ் பேப்பரில் சைன் வாங்க சொல்லி சொன்னாங்க, அப்போ தான் இந்த விஷயத்தையும் சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு என்ன காவேரி இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் அத்தனை தடவை கால் பண்ணேன், நீங்கள் தான் ஃபோனே எடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ கோவப்படுற மாதிரி என்னை பேசிட்டே, என்னை வேண்டான்னு ஒதுக்கி ஒதுக்கி வச்சா நான் என்ன தான் பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு தாத்தா சொல்கிறாங்க, போதும்டா நீ ரெண்டு சண்டை போடுறது போதும், அவனும் வந்து நீ கூட வந்து வாழ மாட்டேங்கிறேன் இந்தாம்மா சண்டை போடுறான், மற்றபடி அவன் வேறு எதுக்காகவும் உன்னை வெறுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து ஏன் வீட்டுக்கு வரமாட்டேங்கிற வரமாட்டேங்கிறேன்னு திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, ஆமாம் உங்கள் சித்தியும் உங்கள் பாட்டிமாவும் வந்துட்டு காவேரி வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் பேசிட்டு போகிறாங்க, மீறி வந்தால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லி பேசிட்டு போனால் இவ எப்படி வருவா சொல்லுங்கள் தம்பி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கூப்பிட்றாங்க. அப்போ பாட்டி மாமும் வெளில வராங்க. வந்தோடனே என்ன பாட்டி இதெல்லாம், என்னை மீறி எதுக்கு இப்படிலாம் நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, காவேரிட்ட எதுக்கு இப்படிலாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேற என்னடா பண்ணுற பண்ண சொல்கிற, என் கண்ணு முன்னாடியே என் பேரன் கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சொல்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சித்தியும் ராதாவும் சொல்கிறாங்க, ஆமாண்டா இந்த இந்த காவேரி வந்ததுலேருந்து தான் நீ வந்து கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லாமல் ஆஃபீஸ் கூட போகாமல் ஒரு மாதிரியே சுற்றிட்டு இருக்கிற நீயே, நீ நிம்மதியாக இருக்கணுமில்ல அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என் நிம்மதி எங்கே இருக்குது என்ன இருக்குது உங்கள்கிட்ட நான் சொன்னேனா, இப்போ நான் காவேரினால தான் எனக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன்னு உங்கள்கிட்ட வந்து சொன்னேனா, எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அடுத்தா வந்துட்டு மாசமாக இருக்கிற விஷயத்தை இங்கே பாருங்க, அவள் காவேரி மாசமாக இருக்கிற ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு, இப்போ அவள் கன்சீவாக இருக்கிற சமயத்தில் அவளை தனியாக நீ அனுப்ப சொல்கிறீங்களா, நீங்கள் எவ்வளோ பெரிய பாவத்தை சொல்ல சொல்கிற இப்போ செய்ய சொல்கிறீங்க பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் கல்யாணி நம்ம வீட்டு வாரிசு இந்தா வயிற்றுல வளருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ குமரன் சொல்கிறாங்க, இந்த விஷயம் வந்து எங்களுக்கும் நிவினுக்கும் கா விஜய்க்கே இல்லை நாலு பேர்த்துக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்குமே சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு தான் காவேரி சொன்னா. எல்லோரும் ஒன்று ஒற்றுமையாக சந்தோஷமாக சேர்ந்து வாழ்ந்ததுக்கப்புறம் சா சேர்ந்ததுக்கப்புறம் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு காவேரி யார்ட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருந்தா, அதனால தான் யார்ட்டையும் சொல்ல, மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் தம்பி உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குது, என்கிட்ட சொல்லாம விட்டீங்கல்ல, சொல்லியிருந்தீங்கன்னா இது மாதிரி இவங்க டைவர்ஸ் நோட்டீஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, ஏதோ நடந்தது நல்லதுக்கு தான் நினச்சிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையாவது டைவர்ஸ் நோட்டீஸ் கொண்டு வந்ததுக்கப்புறமாவது காவேரி மாசமாக இருக்கிற விஷயத்தை எல்லாத்துட்டையும் சொன்னாலே அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனி என்னால் எதுவுமே பண்ண முடியாது, காவேரி விஜயோட சேர்ந்து வாழ்ந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. பார்த்தீங்களாங்க, கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கல்யாண பேச்சுக்கு வந்தாச்சு. நாங்கள் பணம் கொடுத்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம். பணமெல்லாம் கொஞ்சோண்டு வாங்கி எப்படி வந்து பைசல் பண்ணுறது, ஒரேடியாக இங்கே வந்து வாழ்ந்தா எல்லா சொத்தும் இவங்களுக்கு ஆயிருமில்ல, எப்படி கணக்கு போட்டிருக்காங்க பாருங்க அம்மாவும் பிள்ளையோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. போதும் கல்யாணி வாயை மூடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாட்டி இந்த இடத்துல வேற யாராவது இப்படிலாம் பேசிட்டு இருந்திருந்தாங்கன்னா நடக்கிறதே வேற, நீங்கள் சித்திங்கிறதுனால நான் வந்துட்டு எதுவுமே பேசாமல் நின்றுட்டுருக்கேன், உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன், அதை கொஞ்சம் காப்பாற்றிக்கிங்க, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்கன்னா பாருங்கள், என்னை என் வாழ்க்கைக்கு டைவர்ஸ் வா அவளோட வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் வாங்குறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, நான் சொன்னேன் நான் டைவர்ஸ் வாங்குறேன்னா இல்லை காவேரி சொன்னாலா, தேவையில்லாமல் நீங்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து டே கொஞ்சம் அமைதியாக இருடா, டென்ஷன் ஆகாமல் இருடா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. பின்ன பாருங்கள் தாத்தா, நீங்களும் பாட்டி ஏதாவது சின்ன சின்னதாக சண்டை போட்டுக்கிறீங்க அப்படிங்கிறக்காக வந்துட்டு உடனே டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுவீங்களா? இல்லை இல்லை, அப்படி டைவர்ஸ் வாங்கியிருந்தா இந்த உலகத்தில் யாருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கவே முடியாது, எல்லாரும் டைவர்ஸ் நோட்டீஸோட தான் அலைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் இல்லைடா, இவனால் உனக்கு நிம்மதி போதுங்க பாட்டி, எனக்கு நிம்மதியாக இருக்கா இல்லையா அது என் விஷயம் நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் ஏதாவது தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. காவேரி இப்போவாது நீ மாசமாக இருக்கிற விஷயத்தை எல்லாத்துக்கும் சொல்லணும்னு தோணுச்சு, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்மா. இப்போ நீ வந்துட்டு என் பாட்டியும் சித்தியும் வந்து உன்னை வந்து வர வேண்டாம்னு சொல்லி சொன்னதுனால தானே வராமல் இருந்தேன், இப்போ நான் சொல்கிறேன் அவங்க என்ன வேணால் சொல்லிட்டு போகிறாங்க, உன்னை நான் பத்திரமா பார்த்துப்பேன், நீ வரையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது அப்போ உடனே வந்து அம்மாவை பார்க்குறாங்க. இப்போ இதுக்கப்புறம் கூட நீ வந்துட்டு உங்கள் அம்மா சொல்லணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது காவேரி, நீ இவரோட சேர்ந்து வாழு, அதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது, அவர் வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு தாத்தா சொல்கிறாங்க, இப்போது சாரதா நல்ல முடிவை எடுத்து அது வரைக்கும் சந்தோஷம், விஜய் எப்போ வந்து வீ காவேரி வீட்டுக்கு வருவான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கான், அவன் இல்லாமல் வந்துட்டு அவனால் இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு உள்ளே.